வணக்கம். பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா. குடித்துவிட்டு அந்த பாட்டில் திரும்ப கொடுத்தால் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கடையில் கொடுக்க வேண்டும். அல்லது அதை கழித்து கொண்டு மது புதிய பாட்டில் வாங்கி கொள்ளலாம். திண்டுக்கல் தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யும் மதி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த திட்டம் அமல்படுத்தப்படாமல் இருந்த திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்போது செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது. பாட்டிலுக்கு பத்து ரூபாய் விற்பனை செய்யப்படும் நிலையில், அதாவது மேலே பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக பெற்றுக்கொண்டு மது விற்பனை செய்யப்படும் நிலையில் பாட்டிலை திரும்ப ஒப்படைத்தால் பத்து ரூபாய் குடிகாரர்களுக்கு மீண்டும் வழங்கப்படும். தமிழக அரசின் மதுவிலக்கு ஆயத்த தீர்வுத்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள டாஸ்மாக் நிறுவனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மதுபான கடைகளும் அதனுடன் இணைந்த மதுக்கூடங்களும் செயல்பட்டு வருகின்றது. டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலம் சில்லறை விற்பனை வாயிலாக ஒரு நாளைக்கு சராசரியாக நூறு கோடி ரூபாய்க்கு மேல் வருமா வருமானம் வருகிறது. அது இல்லாமல் வார நாட் விடுமுறை நாட்களில் மற்றும் தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷமான நாட்களிலும் பல மடங்கு விற்பனை அதிகரிக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ் புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் போன்ற நாட்களில் டாஸ்மாக் மது விற்பனை மிக அதிக அளவில் இருக்கும். குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் எழுநூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமான விற்பனை நடைபெறுகிறது. மது பாட்டில்கள் கடைகளில் நூற்றி எண்பது மில்லி, நூற்றி அறுபது மில்லி, எழுநூற்றி இருபது மில்லி அளவுகளில் மதுபானங்கள் விற்கப்படுகிறது. இவை அனைத்துமே கண்ணாடி பாட்டில்களில் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் கொடைக்கானல், நீலகிரி போன்ற மலைவாசஸ்தலங்களிலும் வனப்பகுதிகளிலும் மது பாட்டில்களை வீசி எறிவதால் வன விலங்குகள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. இதை எடுத்து கூறி சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு எதிராக சென்னை ஐகோர்ட்டில் தாக்கல் செய்த பொதுநல வழக்கில் நீலகிரி, கொடைக்கானல், ஏற்காடு உள்ளிட்ட மலைப்பிரதேசங்களில் நெகிழி பொருட்கள் விற்பனை செய்யவோ பயன்படுத்தவோ தடை விதிக்கப்பட்டது. இந்த வழக்கில் பிரதிவாதியாக சேர்க்கப்பட்ட தமிழ்நாடு மாநில வாணிப கழகம், அதாவது டாஸ்மாக், தனது மதுபான சில்லறை விற்பனை கடைகளில் விற்பனை செய்யப்படும் பொருட்களில் மது பாட்டில்கள் விலையோடு கூடுதலாக பத்து ரூபாய் பெற்று கொள்ளவும், பருகிய பிறகான காலி பாட்டில்களை டாஸ்மாக் கடைகளில் கொடுத்து கூடுதலாக பத்து திரும்ப பெறும் வகையிலான ஒரு செயல் திட்டத்தை சென்னை ஐகோர்ட்டில் தாக்கல் செய்தது டாஸ்மார்க். இதனை ஏற்றுக்கொண்டு இதர மாவட்டங்களிலும் இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டது. தொடர்ந்து முதற்கட்டமாக நீலகிரி, கொடைக்கானல் ஆகிய பகுதிகளில் பாட்டிலை திரும்ப பெறும் திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகு பதினைந்து மாவட்டங்களில் முழுமையாக இத்திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த திட்டம் செயல்படாமல் இருந்த திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நேற்று முதல் மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி சிறப்பு sticker ஒட்டப்பட்ட மது பாட்டில்கள் பத்து ரூபாய் கூடுதலாக வாங்கி கொண்டு மது பிரியர்களுக்கு வழங்கப்படும். sticker ஒட்டப்பட்ட பாட்டில்களை மீண்டும் கொடுத்தால் டாஸ்மாக் அவர்களுக்கு பத்து ரூபாய் கொடுக்கும். உரிய ஏற்பாடுகள் இன்றி இத்திட்டம் அவசரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறி டாஸ்மாக் ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் மது பிரியர்களும் இந்த திட்டத்திற்கு தங்கள் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றனர். காரணம், ஏற்கனவே தமிழகத்தில் மது வகைகள் பத்து ரூபாய் கூடுதலாக வைத்து விற்பனை செய்யப்படும் நிலையில் தற்போது பாட்டிலை திரும்ப வாங்கிக் கொள்கிறோம் என கூறி பத்து ரூபாய் கூடுதலாக கேட்கிறார்கள். அதாவது இருபது ரூபாய் கேட்கிறார்கள். சின்ன பாட்டில்களுக்கு இருபது ரூபாய், பெரிய பாட்டில்களுக்கு நாற்பது, அதைவிட பெரிய பாட்டில்களுக்கு எண்பது ரூபாய் கூடுதலாக தர வேண்டியிருக்கும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று இந்த பாட்டிலை திரும்ப கொடுப்பதற்கு மீண்டும் டாஸ்மாக் கடை செல்ல வேண்டியிருக்கிறது என்று மது பிரியர்கள் பாட்டிலை வைத்துக் கொள்ளுங்கள், காசை கொடுங்கள் என்றாலும் சிலர் sticker ஒட்டவில்லை, sticker பிரிந்து விட்டது என கூறுகிறார்கள் என புலம்புகின்றனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.